யார் அந்த பெண்மணி, அல்லாஹ்விடத்தில் அவங்க என்ன முறையிட்டாங்க, அல்லாஹ் என்ன பதில் சொன்னா, இது எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் நல்லா பார்க்கக்கூடியவனாக இருக்கான், நல்லா பேசக்கூடியவனாக இருக்கான் அப்படின்றது எப்படியோ அதே மாதிரி தான் நல்லா செவியுறக்கூடியவனாகவும் இருக்கிறான். ஸோ அல்லாஹுக்கு நாம் இங்கே இப்போ என்ன பேசுகிறோம், நான் என்ன பேசுகிறேன், நீங்கள் என்ன பேசுகிறீங்க, உலக மக்கள் அத்தனை பேரும் இந்த நிமிஷம் என்ன பேசிகிட்டு இருக்காங்க எல்லாமே கேட்க முடியும். அப்போது நமக்கு முன்னாடி இருக்கிற, பின்னாடி இருக்கிற, நம்முடைய எல்லா பக்கமும் சூழ்ந்திருக்கக்கூடிய மலக்குமார்கள் நம்ம செய்யக்கூடிய செயலையெல்லாம் நோட் பண்ணி சொன்னால் மட்டும்தான் அல்லாஹுக்கு தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இது நம்முடைய சாட்சிக்காக. நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மளை கேட்பான் இல்லையா? அப்போ விசாரணையின் போது நம்ம செஞ்ச செயலை நமக்கே காமிக்கிறதுக்காக தான் அவங்க நோட் பண்ணுறாங்களே தவிர, இவங்க நோட் பண்ணி சொன்னால் மட்டும்தான் அல்லாஹுக்கு கேட்கும், அல்லாஹுக்கு தெரியுன்றதை நம்ம நினைக்கக்கூடாது. அல்லாஹ் எந்த சூழ்நிலையிலும் எல்லாருடைய பேச்சையும் கேட்கக்கூடியவன், எல்லாத்தையும் செவியேற்கக்கூடியவன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரசுல்லா கூட சொல்லி காமிப்பாங்க, ஹைபருடைய போரில் சஹாபாக்கள் எல்லாரும் மேடான ஒரு பகுதியை ஏறும்போது சஹாபாக்கள் எல்லாரும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு கத்துவாங்க. இந்த சப்தத்தை கேட்டுட்டு ரசுல்லா சொல்லுவாங்க, ஏன் இப்படி கத்தி அல்லாஹ் அக்பர் சொல்கிறீங்க? நீங்கள் அழைக்கக்கூடிய உங்களுடைய ரப்பு செவிடன் கிடையாது, நீங்கள் நீங்கள் மென்மையாகவே அழைங்க, அவனுக்கு அது கேட்கும் அப்படின்றத ரசுல்லா சொல்லி காமிப்பாங்க. ஸோ நம்ம எப்படி பேசினாலும் அது ஒரு மென்மையாவோ சப்தமாவோ என்ன மனசில் நினச்சா கூட நம்ம ரப்பு செவியுறக்கூடியவனாக இருக்கிறான்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சரி வாங்க இப்போ டாபிக்குள்ளே போகலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, ரசுல்லாவிடத்தில் முறையிடுறதுக்காக ஒரு பெண்மணி வந்தாங்க. அந்த பெண்மணி யார் அப்படின்னா கவுலா பின் சஅலபா ரலியல்லாஹு அவங்க வர்றாங்க. அந்த பெண்மணி வந்துட்டு ரசுல்லாவிடத்தில் முறையிடுறாங்க. இப்போ ரசுல்லாவிடத்தில் முறையிடும்போது சில பெண்கள் என்ன செய்வாங்க, தன் உடல் சார்ந்த விஷயங்களோ இல்லை குடும்பம் சார்ந்த விஷயங்களோ ஏதோ பேசும்போது கொஞ்சம் அமைதியாகவே கேட்பாங்க, மெதுவாக சப்தம் இல்லாமல் கொஞ்சம் மெதுவாகவே கேட்பாங்க. ரசுல்லாவும் அவங்களுக்கு பதில் கொடுப்பாங்க. இது மாதிரி ரசுல்லாவும் அந்த பெண்மணியும் இருக்காங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களும் இருக்காங்க. அந்த சமயம் அவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடிய விஷயம் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு பாதி கேட்குது, பாதி கேட்கல. இப்போ ஒரு இடத்துல ரெண்டு மூணு பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒருத்தவங்க அமைதியாக ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது பாதி விஷயம் கேட்கும், பாதி விஷயம் கேட்காது. அது மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கும் ஏதோ சொல்கிறாங்க, முறையிடுறாங்கன்ற விஷயம் கேட்குது, ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னு முழுசாக புரிஞ்சிக்க முடியலை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க இருக்காங்க. இப்போ இந்த பெண்மணி என்ன ரசுல்லாவிடத்தில் முறையிடுறாங்க அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய கணவர் அவுஸ் பின் சாமித் ரலியல்லாஹு அவங்க அவர் என்ன செஞ்சார், என்னை இளமையில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நான் இளமை உள்ளவனாக இருந்தேன், அப்போ நான் அவருக்கு குழந்தையெல்லாம் பெற்று கொடுத்தேன். இப்போ குழந்தை பெக்கக்கூடிய தருணம் என்கிட்ட இல்லை, அந்த மாதிரியான சூழ்நிலையில் நான் இப்போ இல்லை, வயசு ஆயிட்டேன். இப்போ வயசானதுனால என்னை பார்த்து அந்த என்னுடைய கணவர் சொல்கிறாரு, என்னை பார்த்து லிஹார் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. லிஹார் அப்படின்னு சொன்னால் அன்றைய காலத்தில் அந்த அரபுகள்கிட்ட இருந்த ஒரு மூட நம்பிக்கையான ஒரு பழக்கமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னை தன்னுடைய மனைவியை பார்த்து கோபத்தில் நான் வந்து உன்னை லிஹார் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் வந்து உன்னை வந்து என்னுடைய பெத்த தாய்க்கு நிகராக பார்க்குறேன். நம்ம தாய் எப்படி நிகராக பார்ப்போம், தாயிடத்தில் உடல் உடல் உறவு கொள்ள முடியாது, தாய் எப்படி மதிப்போம், அந்த மாதிரி நான் உன்னை தாயாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நார்மலி நம்ம தா என்னுடைய அம்மா மாதிரி இருக்க அப்படின்னு க அப்போ கணவன் வந்து மனைவியை பற்றி சொல்கிறது உண்டு தானே. ஸோ அந்த மாதிரி சொல்கிறது பிரச்சனை இல்லை. நீங்கள் அம்மா மாதிரி நடந்துக்கிற, பொறுமையாக இருக்க, இல்லை அங்கே எங்கள் அம்மா மாதிரி குடும்பம் பார்க்குற, நல்ல நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணுற, நல்லா சமைக்கிற, இந்த மாதிரியெல்லாம் ஆண்கள் என்கரேஜ் பண்ணுவாங்க. அது தப்பு இல்லை. ஆனால் என்ன செஞ்சிருவாங்கன்னா, என்ன உன்னை நான் தாயாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ கணவன் மனைவியாக வாழக்கூடிய அந்த வாழ்க்கை ஒரு தாயிடத்தில் வாழ மாட்டோம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிடுவாங்க. இந்த பெண்மணி இதை ரசூலுல்லாவிடத்தில் சொல்லிகிட்டு இருக்கும்போது அல்லாஹ்விடத்தில் ரொம்ப கவலையோடு முறையிடுறாங்க. யாரப்பி இதை நான் உன்னிடத்துல முறையிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சொன்ன அடுத்த நிமிஷம் அல்லாஹ் தாலா குர்ஆன் வசனம் இறக்குறான். கது சமி அல்லாஹ் கவுலல்லதி துஜாதிலூக ஃபில் சௌஜிஹா ஒ தஸ்கி இலல்லா. தன்னுடைய கணவரை பற்றி தர்க்கம் செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதை அல்லாஹ் செவி விட்டுட்டான் அப்படின்றத அல்லாஹ் தாலா அந்த வசனத்தை இறக்க ஆரம்பிக்கிறான். ஸோ அந்த வசனங்களில் அடுத்தடுத்து அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான், தம்முடைய மனைவியை கோபத்தில் தாயின்னு சொல்கிறது ஒரு நல்ல வார்த்தை இல்லை. தாய்க்கு பெற்றவங்க மட்டும்தான் உங்களுக்கு தாயாக முடியும், மற்ற யாருமே உங்களுக்கு தாயாக முடியாது. தன்னுடைய மனைவியை அந்த மாதிரி சொல்லாதீங்க, இது வெறுக்கத்தக்க ஒரு செயல்ன்றதையும் அல்லாஹ் தாலா சொல்லிட்டு, அப்படி யாராவது நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு தண்டனையா அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான், அவங்க ஒரு அடிமையை விடுதலை செய்யணும். அப்படி அடிமை இல்லாதவங்க ஆ ரெண்டு மாதம் அறுபது நாள் தொடர்ந்து நோன்பு நோக்கணும். இடையில ஒரு நோன்பை விட்டுட்டா கூட திரும்ப அதை அறுபது நாள் தொடர்ந்து நோன்பு நோக்கணும், அது மாதிரி செய்யணும். அப்படியே இல்லை அப்படிங்கிறவங்க, சில பேர் நோ வயதானவங்க சொல்லிடுறாங்கன்ற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க அறுபது நோம்பெல்லாம் எனக்கு வைக்க முடியாதுங்கிறவங்க அறுபது ஏழைக்கு உணவளிக்கணும் அப்படின்றத அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். இந்த விஷயத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கணவன் மனைவின்ற ஒரு உறவு மட்டும்தான் அல்லாஹுடைய நாட்டத்தின்படியும் நாம விருப்பத்தின்படியும் தேர்ந்தெடுத்துக்கக்கூடிய ஒரு உறவு. அதை தாண்டி ஒரு பெத்த தாயோ தந்தையோ கூட பிறக்கக்கூடிய உறவோ இது எல்லாமே ரப்பு நமக்கு கொடுக்க வேண்டிய உறவு. ஸோ அல்லாஹ் காட்டி தந்த உறவு தான் இந்த தாயின்ற உறவு. அந்த இடத்துல அந்த தாயை மாதிரி நான் உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அல்லாஹுக்கு கோபத்தை ஏற்படுத்துது. உடனே அல்லாஹ் தாலா அந்த கண்டிச்சான்ற விஷயத்த நம்ம பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியதுன்னா, அல்லாஹ்வின் தூதரிடத்துல ரகசியமா அந்த பெண்மணி சொன்னாங்க. அது பக்கத்துல இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு கேட்குது பாதி பாதி கேட்கல. இந்த மாதிரி இருக்கும்போது அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான்? அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அதுக்கு அல்லாஹ் தாலா பதிலளிக்கிறான். ஸோ எங்கே இருந்தாலும் நம்முடைய ரப்பு கேட்கக்கூடியவனா இருக்கிறான்றதை தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ்விடத்திலேயே கையேந்துவோம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.